ஐயா வந்து அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி எமலோகத்தார்களினுடைய பூலோக பிறப்பு மற்றும் சொர்க்கலோகத்தார்களுடைய பூலோக பிறப்பு. நம்ம சென்ற வகுப்பில் தேவலோகத்தை சார்ந்தவர்களினுடைய பூலோக பிறப்பை பற்றி பார்த்தோம். அதில் சம்பூரண தேவன் பூலகில் பிறவி எடுப்பதற்கு மறுத்துரைக்கவே அந்த சம்பூரண தேவன் ஐயும் அந்த பரதேவதையும் ஐயா தவத்திற்கு நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக யமலோகத்தை சார்ந்த தபோதனார்களை அழைக்கின்றார். தபோதனாரை அழைத்து பூவுலகத்தில் பிறவி செய்ய வேண்டும் என்று அங்கே திருவுளம் கொள்ளுகின்றார்கள். அதன்படி அந்த தபோதனார்களிடம் ஐயா கேட்கின்றார், தபோதனார்களே, யமலோகத்தில் நீங்கள் இருக்கின்ற பிள்ளைகளை நீங்கள் வாருங்கள், மேலோகத்தார்களை எல்லாம் பூவுலகிலே பிறவி செய்யக்கூடிய காரணம் இப்போது வந்திருக்கின்றது. உங்களுக்கு ஏதேனும் விண்ணப்பம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் என்று அங்கே கேட்கின்றார். அப்போது மேலும் சொல்லுகின்றார், உங்களுடைய குடும்பம் உடையோன் பதம் வேண்டி எங்களுடைய மோட்சமதில் ஏகி இருப்பதினால், அதாவது இப்போது யமலோகத்தை சார்ந்தவர்கள் பூலோக பிறப்பிலே பிறந்து அந்த பூலோக இன்பத்திற்கு அடிமைப்பட்டு மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். ஆனால் அந்த யமலோகத்தை சார்ந்தவர்களில் கூட சில பேர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், மோட்சம் அடையக்கூடிய தன்மையை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய வழியில் வருகின்றவர்களுக்கும் என்ன செய்யணும், மோட்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஏதேனும் விண்ணப்பம் இருக்கின்றதா நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய முன்னர் பிதிர்வழியினர் இப்போது இங்கே தோன்றியிருக்கின்ற காரணத்தினால் இப்போது உங்களுக்கும் ஒரு மேலொரு பிறவி பிறந்து தர்மீக வாழ்வு அமைவதற்குரிய வாக்கியம் இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய நியாயம் என்ன சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். அப்போது ஐயா அவர்களிடம் கேட்டவுடனே அவர்கள் ஐயா சொல்லுகின்றார்கள், அதாவது நாங்கள் அங்கே போய் பிறந்து அந்த சாணார் இனத்திலே நாங்கள் இங்கே வாழ்ந்திருக்கின்ற போது, அதாவது வண்ணமுடன் அவ்வழியில் வாய்த்த சாணார் இனத்தில் போய் பிறந்து நன்றாய் புவி மீதில் வளர்ந்து மேல் பிறவி வந்திடனும் மேவும் உயிர் அவ்வழியில். அதாவது இந்த கலியுகத்துக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் கலியினுடைய தாக்கத்தினால் ஒரு இறப்பு ஏற்பட்டு மீண்டும் கர்ம வினையினுடைய தொடர்ச்சியினால் பிறவி ஏற்படுவது என்பது இயல்பு. அப்படி பிறவி ஏற்பட்டாலும் அந்த உயர் வழியிலேயே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், பிறவி எடுக்க வேண்டும். அவ்வழியில் பிறந்து மீண்டும் என்ன செய்வீங்க அப்படின்னா, எப்போதும் பிறருக்கு நீங்கள் இடறு செய்து வாழ்வீர்கள். அதாவது இப்படியே பிறந்து என்றும் இடறு செய்து. இப்போ எமலோகத்தார்களுடைய இயல்பு, அதாவது இப்போ தேவலோகத்தினுடைய இயல்பு எப்போதும் இறை சிந்தனை, இறை நாட்டம், வேறு எந்த எண்ணமும் கிடையாது. அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு இயல்பு என்ற ஒரு நிலை, ஒரு அடிப்படை குணம் என்று சொல்ல அந்த நிலை இருக்கின்றது. அந்த அடிப்படை குணத்தின் காரணமாக இந்த தபோதனார்கள் அப்படிங்கிறவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்போதும் பிறருக்கு இடறு செய்து வாழக்கூடிய நிலை, பிறருக்கு துன்பம் செய்து வாழக்கூடிய நிலை. அப்போது அந்த இது பார்த்திங்க அப்படின்னா தெரியும், நம்ம இப்போது நம்முடைய வாழ்க்கை முறையிலே ஒரு நல்ல குணத்தன்மை உடையவர்கள் பக்கத்தில் தான் ஒரு தீய குணம் செய்கிறவங்க இருப்பாங்க. அதாவது பிறருக்கு எப்போதும் இடறு செய்து எப்போதும் ஒரு துன்பம் கொடுக்கக்கூடிய நிலையிலே இருக்கும். ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சண்டை, ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி விடுறது, தானாக அமைதியாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட வீணாக போய் சண்டைக்கு வர்றது, பல பல பிரச்சனைகளை துவக்கி விடுறாங்க. இந்த மாதிரி பிறருக்கு ஏதோ ஒரு வகையில் துன்பம் கொடுத்துட்டே இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்போ அந்த அவங்க எதற்காக அங்கே அப்படி இருக்க வைக்கப்படுறாங்க அப்படின்னா, இந்த நல்லவர்களை பார்த்து நீங்கள் என்ன செய்துங்கள் கொள்ளுங்கள், திருந்தி கொள்ளுங்கள். நீங்கள் யாருக்கும் இப்போது உங்கள் பக்கத்துலேயே ஒரு நல்லவங்க இருக்கிறாங்க, அவங்கள பார்த்து நம்ம என்ன செய்யணும், நல்லவங்களாக வாழணும் அப்படின்னு மனம் திருந்துவதற்காக அந்த நல்லவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யணும், அங்கே உங்களை செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் தான் ஐயா சொல்கிறேன். நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த பூலோகத்தில் பிறந்து என்றைக்கும் பிறருக்கு இடறு செய்து வாழ்வீர்கள். அப்போ என் குடும்பத்தார்களால் உங்களுடைய இருள் அகற்றப்படும். என் குடும்பத்தார்கள் அப்படின்னா என்ன, யாரை சொல்கிறாங்க ஐயா? எப்போதும் இறை சிந்தனை பெற்று இறைவனுக்கு தொண்டு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த மக்களால் உங்களுடைய துன்பங்கள் என்ன செய்யப்படும், மாற்றப்படும், அகற்றப்படும். ஆகவே நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த பூலோகத்திலே சென்று பிறந்து வாருங்கள். அதாவது நல்லவர்களை பார்த்து நீங்கள் தன்னந்தன்னால் உங்களுடைய குணங்களை மாற்றிக்கொண்டு தெய்வீக நிலை அடையக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு வாய்க்கும். அப்படி வாய்க்கின்ற போது உன் பிறப்போர் தன்னால் உதவி பெற்று வாழும் என்று நீங்கள் அந்த அவங்களுடைய அந்த தன்மையினால் உங்களுடைய அந்த குணங்கள் மாற்றப்படும், அந்த தீய எண்ணங்கள் மாற்றப்படும். நல்லவர்களை பார்த்து உங்களுடைய அந்த வாழ்க்கை முறையில் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வருவீர்கள். அப்படி மாற்றத்தை கொண்டு வருகின்ற போது நீங்களும் உயர்நிலையை அடைந்து என்ன செய்வீர்கள், மோட்சத்தை பெறுவீர்கள். அந்த பாக்கியம் உங்களுக்கு என்ன செய்யும், வாய்க்கும். அதனால் அதே இந்த யமலோகத்தார்களுடைய இயல்பு எப்போதுமே அந்த பூலோக வாழ்க்கை தான் பெருசு, பூலோக இன்பம்தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு வாழக்கூடிய நிலை. அப்போ அதனால் பல தவறுகள் செய்வாங்க. இப்போது ஒரு பேருக்காகவும் புகழுக்காகவும் பதவிக்காகவும் தங்களுடைய சுய லாபத்துக்காகவோ பிறருக்கு துன்பம் செய்து வாழக்கூடிய ஒரு நிலை, அந்த பிறருடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன துன்பங்களை கொடுக்கின்ற நிலை. அப்போ இந்த நிலையெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படும்? மாற்றப்படும். அப்படி மாற்றப்பட்டு உங்களுடைய இருள் என்ன செய்யப்படும்? அகற்றப்படும். அப்போ அந்த நிலை வந்து நல்லவர்களை பார்த்து அல்லது பிறருடைய தவறு செய்கின்ற போது பிறர் சுட்டி காட்டுகின்ற அந்த நிலையிலிருந்து உங்களுடைய இது தன்மைகள் மாற்றப்பட்டு நீங்கள் நல்ல நிலை அடைவீர்கள். அதன்படி உங்களை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்ல அந்த தபோதனார்கள் ஆகிய யமலோகத்தார்கள் பூலோகத்திலே பிறவி எடுக்கின்றார்கள். அடுத்ததாக சொர்க்கலோகவாசிகளை அழைக்கின்றார். சொர்க்கலோகவாசிகளை அழைத்து எம்பெருமான் சொல்லுகின்றார், நான் எடுத்த பிறப்புகள், அதான் ஐயா அவதாரம் எடுக்கின்ற ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் என்னோடே நீங்கள் தோன்றி வந்து எனக்கு ஊழியங்கள் செய்து வந்தீர்கள். இப்போது இந்த கலியுகத்திலே இந்த கலியுகம் தோன்றியிருக்கின்ற இந்த காரணத்தினால் இந்த கலியிலும் எனக்கு ஒரு அவதாரம் நிகழ்த்த வேண்டி இருக்கின்றது. இந்த கலியிலும் நீங்கள் தோன்றி வந்து இந்த கலியுகத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் தோன்றி வர வேண்டும். அவ்வாறு தோன்றி வந்து, அதாவது மேல் பிறப்பு பிறக்க மேலுகம் ஆள்வதற்கு விடை நிச்சயித்திருக்கின்றது. அப்போ இந்த கலியில் பிறந்து இந்த கலித்தன்மையை வென்ற பிற்பாடு இந்த தர்மீக வாழ்வு என்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு ஏதேனும் செய்தி உண்டா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்குறாங்க. அப்போது அவங்க வந்து ஐயாவுடைய சொல்லுக்கு மறுபேச்சு என்பது கிடையாது. ஆகவே நீங்கள் மங்களமாக இந்த பூ உலகிலே தோன்றி வாழ்ந்து வாருங்கள். இதுவரையிலும் எனக்கு நீங்கள் எப்படி தொண்டு செய்து வந்தீர்களோ, ஏவல் செய்து வந்தீர்களோ, அதுபோல அந்த இறை தொண்டை ஆற்றி வாருங்கள். இப்போ 7 லோகத்தார்களும் இந்த பூ உலகில் தான் பிறந்திருக்கின்றார்கள். இறை தொண்டு ஆற்றக்கூடியவர்கள் சொர்க்கலோகவாசிகள். அதாவது இறைவனுக்கு தொண்டாற்றி கொண்டிருக்க அந்த பணிவிடைக்காரர்களாக இருந்து அந்த இறை பணியை மேற்கொண்டு வருகின்றவர்கள் யார்? சொர்க்கலோகத்தை சார்ந்த சொர்க்கலோக வாசிகள். ஐயா ஒவ்வொருவரையும் அங்கே தனித்தனியாக நாம் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய வகையில் இவர்கள் இந்த இந்த உலகை சார்ந்தவர்கள், இந்த லோகத்தை சார்ந்தவர்கள் என்பதை அடையாளம் கண்டுகொள்ளுகின்ற வகையிலே நமக்கு இங்கே சிறப்பாக தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அதன்படி இறைவனுக்கு தொண்டு செய்து வருகின்ற பணிவிடையாளர்கள் அவங்கெல்லாம் சொர்க்கலோகத்தை சார்ந்தவர்கள் என்று நாம் எளிதில் அடையாளம் கண்டுகொள்ளலாம். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த பூ உலகில் சென்று போய் பிறந்து வாருங்கள். உங்களுடைய ஏவல் கண்டு, அதாவது பணிவிடைக்காரங்களுக்கு எல்லாருக்கும் பதவி உண்டு அப்படிங்கிறது இல்லை. அது ஒரு அடுத்த ஒரு வழி வச்சுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது மங்களமாய் தோன்றி வாழுங்கோ என் மகவாய், வாழுகின்ற நாளையிலே வருவேன் நான் உங்களிடம். அப்போ நான் உங்களிடம் வருவேன். நாளும் பல ஊழியங்கள் நமக்கு மிக செய்திடுங்கோ. எனக்கு பல ஊழியங்கள், ஊழியங்கள் அப்படின்னா இறை தொண்டு, இறை தொண்டு நீங்கள் ஆற்றி வாருங்கள். உங்களுடைய அந்த தொண்டினை பார்த்து அந்த ஏவல் கண்டு உங்களை நான் ரட்சித்து ஆண்டு கொள்வேன். உங்களுடைய இறை தொண்டு எப்படி இருக்கின்றது, உங்களுடைய தொண்டினுடைய தன்மை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து நான் என்ன செய்வேன், உங்களை தேர்ந்தெடுப்பேன். ஏன்னா இப்போ இறை தொண்டு பல விதங்களில் இருக்குது. அப்படி இறை தொண்டு ஆற்றுகின்ற அந்த இடத்தில் சுயநோக்கு இல்லாமல், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், பிரதிபலன் எதிர்பார்க்காமல் இறைவனே தஞ்சம் என்று இறைவனுக்கு அடிபணிந்து செய்யக்கூடிய வகையில் இவர்கள் இறை தொண்டு செய்கின்றார்களா, இல்லை ஏதேனும் எதிர்பார்ப்போடு இவர்கள் இறை தொண்டு ஆற்றுகின்றார்களா என்பதை அறிந்து உங்களுக்கு நற்பேறு அருள்வேன். ஆகவே ஏவல் கண்டு உங்களை நான் ரட்சித்து ஆண்டு கொள்வேன் என்று சொல்லி அந்த சொர்க்கலோகத்தார்களையும் ஐயா பூவுலகிலே பிறவி செய்ய திருவுளம் கொள்ளுகின்றார்கள். அவ்வாறு சொர்க்கலோகத்தார்களை பிறவி செய்துவிட்டு அடுத்ததாக பிரம்மலோகத்தை சார்ந்த ரிஷிகளை வரவழைத்து அவர்களையும் பூவுலகில் பிறவி செய்ய இருக்கின்றார்கள். எப்படி அந்த பிரம்மலோகவாசிகளை பூவுலகில் பிறவி செய்ய இருக்கின்றார்கள், அவர்களுடைய அடையாளங்கள் எப்படி தெரிந்து கொள்வது என்பதை நமக்கு ஐயா சொல்லி வருகின்றார்கள். அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.